ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாதமான டான்னு நமக்கு ஒரு 30,000 ரூபா வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்குங்க. ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிட்டி அவுட்டர் தாண்டக்கூடாது, சிட்டிக்குள்ளேயே வீடு வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடு செம்ம ஆப்டாக இருக்குங்க. ரெண்டு போர்ஷன், கீழே ஒரு 2 BHK, மேலே ஒரு 1 BHK. இந்த செட்டப்பில் மணலில் கட்டின வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு ப்ரோசன் மாலில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இந்த மாதிரி வீடெலாம் கிடைக்கிறதா ரொம்ப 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 ரேருங்க. வாங்க சொந்தங்களே, வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறப்ப நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் நச்சுன்னு மணலில் கட்டின வீடு, சின்ன கிராக் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஒரு பில்டிங் நமக்கு விற்பனைக்கு வந்துருக்குங்க. மாதமான ஒரு 25 to 30,000 ரூபா தாராளமாக வர மாதிரி கீழே 2 BHK, மேலே 1 BHK, நச்சுன்னு ரோட்டுக்கு மேலே இந்த வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டி நியரஸ்ட்டாக ப்ரோசன் மால்ட்டை அமைச்சிருக்குங்க. நல்லா பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் 10க்கு 16 இன்ச்சஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. சால்ட் வாட்டர் கனெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு டிடிசிபி அப்ரூவ்டுங்க. நமக்கு இபி கனெக்ஷன் 2 இபி கனெக்ஷன் தனித்தனியாக இருக்குது. துவைக்கிறகள் தனியாக போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மணலில் கட்டின வீடுங்க, தாராளமாக வாங்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணாமல் கட்டிக்கிறாங்க. மணலில் கட்டின வீடு அப்போ கட்டிக்கிறாங்க. 10 வருஷம் ஆச்சுங்க பில்டிங்கு. ஜலமுள்ள தண்ணி தொட்டி போட்டு கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து எப்படின்னா 10க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னிமூல கிச்சன் 10க்கு 8 சைஸில் கபோர்ட் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் கபோர்ட் ஒர்க்கில் வச்சு நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பெட்ரூமுக்கு அவுட்டர் பாத்ரூம் நமக்கு ஸ்டேர் கேஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. சான்ஸ் இல்லைங்க. காம்பவுண்ட் வால் போட்டு பின்னாடி பூசரை பிடிக்கிறதுக்கு ஒரு 2 அடி இடம் விட்டுருக்குறாங்க கேப்புங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டை பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை மணலில் செதுக்கி தள்ளியிருக்கிறாங்க. வீடை வாங்கினா நமக்கு கார்ப்பரேஷன் வீட்டில் தான் வாங்கணுன்றவங்களுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. மேலே ஒரு 1 BHK plan பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே இடமும் விட்டுருக்காங்க. நம்ம முன்னே ஒரு பெட்ரூம் போகிற மாதிரி போட்டுருக்காங்க. 2 BHK concept பண்ணிக்கலாங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்குள்ள டக்கு டக்குன்னு வந்துடுவாங்க. ஏன்னா ப்ரைம் லொக்கேஷனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரோசன் மாலில் வேலை செய்யணும்னு வந்துடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை நம்பி வாங்கலாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 1 BHK கான்செப்ட்டுங்க. 10க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க.
கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 12ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 88 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் ப்ளஸ் வீட்டோட மொத்த விலை 2.75 சென்ட்டுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேங்க. தரமான மணலில் கட்டினா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வீடுங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் ப்ரைம் லொக்கேஷன் கார்பரேஷன் லிமிட்டில் இந்த வீடு விற்பனை வந்துருக்குங்க.